வணக்கம், என் பெயர் இரா.பூஜாஸ்ரீ. நான் 5ஆம் வகுப்பு பிரிவில் படிக்கிறேன். இன்று நான் கதை கூறப் போகிறேன். தலைப்பு தங்க கோடாரி. ஒரு நாள் ஒரு மரவெட்டி மரம் வெட்டுறதுக்காக ஆற்றங்கரை கிட்ட போனாராமா. அப்ப வெட்டிட்டு இருக்கும்போது தெரியாம கை தவறி அந்த கோடாரி வந்து தண்ணியில விழுந்துருச்சாமா. அப்ப வந்து அவர் வந்து நினைச்சாராமா, ஐயையோ நம்ம கோடாரி உள்ள விழுந்துருச்சே, நம்ம என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தாராமா. அப்ப அழுகிற குரல் கேட்டு ஒரு அழகான தேவதை வந்தாங்களாமா. அந்த தேவதை வந்து கேட்டாங்களாமா, என்னாச்சு, ஏன் நீங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்களாமா. அப்ப வந்து அவரு சொன்னாரு, என்னோட கோடாரி தண்ணியில விழுந்துருச்சு, நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராமா. அதுக்கு நில்லு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவதை போனாங்களாமா. தண்ணிக்குள்ள போனாங்களாமா. தண்ணிக்குள்ள போயிட்டு வெளியே வரும்போது ஒரு அழகான தங்க கோடாரி எடுத்துட்டு வந்தாங்களாமா. அப்ப அவர் சொன்னாராமா, இது என்னோடது இல்ல, இது வந்து தங்க கோடாரி அப்படின்னு சொன்னாராமா. அப்ப வந்து மறுபடியும் உள்ள போயிட்டு வரும்போது வெள்ளி கோடாரி எடுத்துட்டு வந்தாங்களாமா. அப்ப வந்து அவர் சொன்னாரு, இதுவும் என்னோடது இல்ல, என்னோடது வந்து இரும்பால ஆனது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. சொன்னதுக்கப்புறம் அந்த தேவதை நம்ம இரும்பு கோடாரி வந்து எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு தந்தாங்களாமா. அவர் வந்து சொன்னாரு, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாராமா. அதுக்கு அந்த தேவதை அவரோட நேர்மையை பாராட்டி அவருக்கு தங்க கோடாரியும் வெள்ளி கோடாரியும் பரிசா தந்துட்டாங்களாமா. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நேர்மையே வாழ்வின் சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி.